Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி. சேலத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்கும் வகையில் திமுகவினர் ஏற்பாடு செய்த கொண்டாட்டங்களால் ஆம்புலன்ஸ் ஒன்று போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. இன்று சேலத்தில் மகளிர் சுய உதவி குழுக்கான அட்டைகள் வழங்கும் விழா நடந்தது. இதில் இன்ஜினியரிங் காலேஜில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு கடன் வழங்குதல் மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் விடுதியில் அவர் ஓய்வு எடுத்தார். மாலை 5 மணிக்கு, அதாவது கலெக்டர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் தங்கி விடுதியிலிருந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு கான்வாயில் புறப்பட்டு சென்றார். அவரின் கான்வாயில் பின்னாலா 40, ஆனால் கான்வாய் தனியார் விடுதியிலிருந்து கலெக்டர் அலுவலகத்திற்கு வரை மேம்பாலம் உள்ளது. ஆனால் மேம்பாலத்தில் செல்லாமல் அதன் கீழ்ப்பகுதியில் வழியாக வந்தது. இதன் காரணமாக குரங்குச்சாவடி, 5 ரோடு, புதிய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்கள் அங்கங்கே நிறுத்தப்பட்டன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் கான்வாய் 4 ரோடு பகுதியில் வந்தபோது அங்கே டிவிஎஸ் பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு ஆம்புலன்ஸ் உயிருக்கு போராடியவரை ஏற்றுக்கொண்டு அவசர கதியில் வந்தது. ஆனால் சாலையில் திமுகவினர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்று ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இந்த நெரிசல் 108 ஆம்புலன்ஸ் சிக்கிக் கொண்டது. ஆனால் அதை உடனடியாக துரிதமாக அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் போலீசார் ஈடுபடவில்லை. அதே நேரத்தில் கட்சியினர் மட்டுமே ஒரு சிலர் மட்டுமே வாகன வழிவிட்டனர். ஆனால் ஆம்புலன்ஸ் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை ஆமை வேகத்தில் உயிருக்கு போராடியவரை ஆம்புலன்ஸில் வைத்துக் கொண்டு சென்றது. இதனை கண்ட பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனை போல் இந்த போக்குவரத்து நெரிசலால் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் கடும் அவதியை சந்தித்தனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.